ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to வான் சிறகுகள் சேனல். இன்றைக்கி நம்மளோட சேனலில் வந்து ஈவினிங் டைமில் கோதுமை மாவை வச்சு எப்படி கிறிஸ்பியான snacks செய்கிறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதே போல் இதோட டேஸ்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் அரைச்ச மாவும் எடுத்துக்கலாம், அல்லது கடையில் வாங்கின மாவும் எடுத்துக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதுக்கு காரத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கூடவே தேவைன்னா பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். ஸோ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து அது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா கலந்துக்கலாம். நான் வந்து அனனா சாப்பிட்றதுனால பச்சை மிளகா வந்து சேர்க்கலை. உங்களுக்கு பெரியவங்க மட்டும்தான் இருக்கீங்க அப்படின்னா இது கூடவே ஒரு பச்சை மிளகாவும் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்திங்க அப்படின்னா அதோட ஃப்ளேவருமே ரொம்பவே அருமையாக இருக்கும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இது கூடவே ஒரே ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கடுத்து இது கூடவே கருவேப்பிலை மல்லியும் குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி சேர்த்தோம் அப்படின்னா இதோட வாசனை வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட பக்கத்துலேயே முருங்கைக்கீரை கிடச்சிச்சு அப்படின்னா அதுவுமே வந்து ஒரு ரெண்டு கொத்து கட் பண்ணி சேர்த்திங்க அப்படின்னா அதுவும் இன்னும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இன்றைக்கி எனக்கு கீரை கிடைக்காதனால கருவேப்பிலையும் கொத்தமல்லி மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து மொத்தமாக தண்ணி ஊற்றிடாதீங்க, ஊற்றுனீங்கன்னா ரொம்ப தண்ணி ஆகிடும். ஸோ அதனால் அப்பப்போ பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா பிணைஞ்சிக்கோங்க. கோதுமை மாவில் போண்டா செய்கிறதுனால அது ரொம்பவே சவக்கு சவக்குன்னு இருக்கும் அப்படின்னு நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு நம்ம இது கூடவே ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். இந்த அரிசி மாவு நம்ம புட்டுக்கு இடியாப்பத்துக்கு நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாவு தான் இன்றைக்கி வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுவும் நம்ம சேர்ந்து கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் பலகாரங்கள் நம்ம அடிக்கடி எடுத்துக்கிறாம வாரத்தில் ஒரு தடவை அல்லது ரெண்டு தடவை எடுத்துக்கிட்டால் எந்த ஒரு தப்புமே கிடையாது. அது போக கடைகளில் வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது எவ்வளவோ ஆரோக்கியமானது. ஸோ இந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம வந்து மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மாவை எடுத்து நம்ம எண்ணெயில் கிள்ளி கிள்ளி போடணும். ஸோ அது வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு நம்ம கலந்து எடுத்து வச்சுட்டு இதை வந்து நம்ம வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வைக்கணும் அப்படின்றதெல்லாம் அவசியம் கிடையாது. நம்ம உடனே வந்து போண்டா சுற்றலாம். அடுத்ததாக எனக்கு தெரிஞ்ச ஒரு முக்கியமான ஒரு டிப்ஸு, அதாவது நம்ம ஈவினிங் டைமில் எண்ணெய் பலகாரம் செய்கிறதுக்குன்னே ஒரு சின்னதாக இரும்பு கடாய் வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. இதோட சைஸ் பார்த்திங்கன்னா நம்மளோட உள்ளங்கை அளவுக்கு தான் இருக்கும். அதோட உயரமும் ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டே கால் இன்ச்சு தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வச்சுக்கிறதுனால நம்ம அன்னன்னைக்கு சுட்டுட்டு அந்த எண்ணெயை வந்து டிஸ்போஸ் பண்ணிடலாம். திரும்ப நம்ம வந்து ரீயூஸ் பண்ணாமல் நம்ம இருக்கிறது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ போண்டா சுடுறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது வந்து செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். ஸோ எண்ணெய் வந்து மிதமான சூட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம போண்டா மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி சேர்த்துக்கலாம். மொத்தமாக நம்ம வந்து சேர்த்துற வேண்டாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம சுட்டு கொடுக்கும்போது குழந்தைங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கோதுமை மாவில் நம்ம போண்டா செய்கிறதுனால ஃப்ளேமை வந்து சிம்மிலே வச்சு சுடுங்க.
அப்போனா தான் நம்மளுக்கு வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளேயும் நல்லா வெந்து கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா வெளியில் மட்டும் கிறிஸ்பியாகிடும், உள்ளுக்குள்ளே வந்து கொஞ்சம் மாவாக இருக்கும். ஸோ அதனால வந்து நம்ம ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். அதுக்கடுத்ததாக நம்ம பெரிய கரண்டியை போட்டு பரட்டாமல் இந்த மாதிரி சினுக்கறி வச்சு நம்ம திருப்பி விட்டோம்னா ரொம்பவே வசதியாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு இது வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு ஸ்பூன் வச்சு கூட நீங்கள் திருப்பி விட்டுக்கலாம். நம்ம வான் சிறகுகள் சேனலில் கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணி எப்படி ப்ரைஸ் வின் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கு வேறு எதுவுமே கிடையாது. நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதே மாதிரி உங்களால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ வீடியோஸ்க்கு கமெண்ட் பண்ண முடியுமோ எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். அது போக இந்த மாதிரி குக்கிங் வீடியோஸ் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். இதில் வின் பண்ணுறவங்களுக்கு வந்து நான் சில்வர் காயின் கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய கிஃப்ட் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ கிச்சன் ப்ராடக்ட் ஏதாவது கொடுக்கலாம் அப்படின்னு யோசித்தேன். அதுக்கப்புறமா சரி, இப்போ தங்கம் வெள்ளி எல்லாமே விலை வந்து ரொம்பவே அதிகமாகிக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் நம்மளால் கண்டிப்பாக தங்கம் கொடுக்க முடியாது, அதனால சில்வர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக வின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கிஃப்ட்டை சொல்கிற ஆர்வத்தில் போண்டாவே விட்டுட்டேன். ஸோ இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக கிறிஸ்பியான போண்டா வந்து ரெடி ஆகிடுச்சு. அதாவது எண்ணெயோட சலசலப்புலாம் அடங்கினதுக்கப்புறமா நம்ம போண்டா எல்லாத்தையுமே எடுத்து பிளேட்டில் மாற்றிடலாம். இந்த மாதிரி நம்ம குட்டி குட்டியாக செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க எத்தனை சாப்பிட்றாங்க அப்படின்னே தெரியாது. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து உண்மையிலே அல்டிமேட்டாக இருக்கும். ஈவினிங் டைமில் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம சுட்டு எடுத்துடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.